அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று மூன்றாம் பிறை தரிசனம் கையில் இந்த ஒரு பொருளை வைத்து வழிபடுங்கள், பணம் பெருகிக் கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அந்த பொருள் என்ன, மூன்றாம் பிறை தரிசனம் நம்ம எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. இந்த பிறை அப்படிங்கிறது வளர்ந்து கொண்டே போகும். அதே மாதிரி மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது நாம செய்யக்கூடிய பணம் சார்ந்த பரிகாரங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். பிறை எப்படி வளர்ந்து கொண்டே போகிறதோ அதே மாதிரி அந்த பணத்திற்கு பெருகணும் அப்படின்னு செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் கண்டிப்பாக நம்மளுக்கு கை மேல பலன் தரக்கூடியதாக இருக்கும். பணம் பெருகி கொண்டே இருக்கும். சரிங்க, இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது மட்டும் நாம ஏங்க அதை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 15 நாட்களுக்கு ஒரு முறை இந்த நிலா அப்படிங்கிறது ஒன்று வளர்ந்து கொண்டே இருக்கும். வளர்ந்து பௌர்ணமிக்கு பிறகு தேய்ந்து கொண்டே வந்து நம்மளுக்கு அமாவாசையாக வந்து முடியும். இப்படி இந்த பிறை வந்து மாறி மாறி நம்மளுக்கு வளர்வதும் தேய்வதுமாக இருக்கும். அந்த வளர்பிறைக்கு தான் நாம பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் பணம் பெருகணும் அப்படிங்கிறதற்கும் வழிபாடுகளும் பரிகாரங்களும் நாம செய்வோம். கண்டிப்பா இது நம்மளுக்கு கை மேல பலன் தருதா? மூன்றாம் பிறை தரிசனம் செய்யும் பொழுது கண்டிப்பா நீங்க ஒவ்வொரு முறையும் இதை செய்யுங்கன்னு சொல்றீங்க. அப்படி செஞ்சா நம்மளுக்கு பலன் கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஒரு பதில். நீங்க அந்த மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது ரொம்ப எளிமையா நான் செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு பணம் பெருகுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். ஒரு ரூபாய் செலவில்லாம நாம செய்யக்கூடிய இந்த வழிபாட்டை நம்பிக்கையோட ஒரு முறை நீங்க செஞ்சு பாருங்க. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க எல்லாருமே செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பணம் பெருகணும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்வது சிவனினுடைய நம்மளுக்கு வந்து ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் சிவபெருமான் வந்து நம்மளுக்கு காட்சி அளித்து கொண்டிருக்கிறார். அப்ப அந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்யும் பொழுது சிவனினுடைய நுனியை நாம காண்பதற்கு சமம். அப்ப அந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்வது நம்மளுக்கு சந்திர பகவானினுடைய அருளோடு சேர்த்து சிவபெருமானினுடைய அருளும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை ரொம்ப சிறப்பான வழிபாடுகளாக செய்து வைத்தார்கள். சரி, இப்போ நாம என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு 6:30 மணியிலிருந்து, மாலை 6:30 மணியிலிருந்து நம்மளுக்கு ஒரு 7 மணி 7:15 நிமிடங்கள் வரைக்கும் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும்.
அப்போ உங்க வீட்டில் மொட்டை மாடியில பின்புறம் வாசல்ல, முன்புறம் வாசல்ல எங்க உங்களுக்கு பிறை தெரிகிறதோ அந்த இடத்தில் நின்று கொண்டு கையில 1 ரூபாய் நாணயம் இல்லைன்னா 5 ரூபாய் நாணயம் ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. வெள்ளி பொருள், தங்க பொருள் எதுவாக இருந்தாலும் சரி அதையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரே ஒரு விரலி மஞ்சள், முகம் புரியாத விரலி மஞ்சளாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கொண்டு இது எல்லாத்தையுமே உங்களுடைய வலது உள்ளங்கையில வச்சுட்டு அதை உங்க கையில மூடாம ஓப்பன் பிளேஸ்லயே வச்சுக்கோங்க. அந்த பிறையை நோக்கி நீங்க கையை நீட்டியவாறு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை சொல்லிவிட்டு எங்களுடைய குலதெய்வத்தையும் சிவபெருமானையும் நினைத்து எங்கள் வீட்டில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கணும், பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க இப்போ உள்ளங்கையில வச்சிருக்கக்கூடிய அந்த எல்லா பொருட்களையுமே எடுத்து கொண்டு வந்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. டப்பாவா இருந்தாலும் சரி, பணப்பெட்டி, ஹேண்ட்பேக், பர்ஸ் எதுவா இருந்தாலும் சரி, நீங்க எங்க பணம் வச்சு எடுத்து புழங்குறீங்களோ அந்த இடத்துல நீங்க இதை வச்சிருங்க. இப்படி செய்யும் பொழுது பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து பணம் உங்களுக்கு பெருகி கொண்டே இருக்கும். இது இருக்கக்கூடிய இடத்துல பணத்திற்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும், பணப்புழக்கத்தை அதிகரிக்கும், செல்வ வளத்தை உங்களுக்கு அதிகரிக்கும். கையில எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பா நீங்க கை மேல பலன் தரக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை இன்று மாலை 6:30 மணிக்கு மேல செய்ய ஆரம்பிங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். பணம் இப்போ இருக்கக்கூடிய காலகட்ட சூழ்நிலைகள்ல ரொம்பவே பிரதான பொருளாக நம்மளுக்கு விளங்குகிறது. பணம் இல்லை அப்படின்னா எதுவுமே இந்த உலகத்துல இல்லை அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படி பணம் சார்ந்த பிரச்சனைகளும் பணப்புழக்கங்கள் நம்மளுக்கு அதிகரிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் கண்டிப்பா இந்த எளிய பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இதுல எந்த ஒரு பண விரயமோ நேர விரயமோ மூட நம்பிக்கையோ எதுவுமே கிடையாதுங்க. நீங்க சிவபெருமான் மேல நம்பிக்கை வைத்து இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு. அதுவும் மாசி மாதத்துல வரக்கூடிய இந்த அமாவாசை முடிந்து மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது நம்மளுக்கு சனிக்கிழமையோடு வருகிறது. இந்த சனிக்கிழமை அன்று வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனம் ரொம்பவே சிறப்பானது. கண்டிப்பா நீங்க பெருமாளை வந்து சனிக்கிழமை வழிபாடு செய்வது மிகச் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே நாட்கள்ல நம்மளும் சிவபெருமானை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளும் நம்மளுக்கு வருது. ஹரியும் ஹரனும் ஒன்றுதான். அப்போ நாம ஒன்றிணைந்து மனதார இறைவனை வழிபடும் பொழுது கண்டிப்பா அது நம்மளுக்கு கை மேல பலன் தரக்கூடியதா தாங்க இருக்கும். நிச்சயம் நீங்க இந்த எளிய பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்க மாதா மாதம் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது ஆட்டோமேட்டிக்கா நீங்களே அதை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. நான் நம்மளுடைய சேனல்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூன்றாம் பிறை தரிசனத்தின் போதும் அதற்குண்டான தனிச்சிறப்பான பரிகாரங்களை நான் சொல்லிட்டு வரேன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வரக்கூடிய வீடியோக்களை உங்களை பார்க்கறதற்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஒவ்வொரு விசேஷமான நாட்களிலும் அந்த நாட்களுக்கு உண்டான சிறப்பான வழிபாடுகளை நம்மளுடைய சேனல்ல சொல்லிட்டு வரோம். நிறைய பேர் இது பலன் அடைஞ்சிருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்றீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லாருமே இந்த எளிய பரிகாரத்தை செய்து பாருங்கள். ஒரு 10 ரூபாய் செலவு கிடையாதுங்க. விரலி மஞ்சள் நம்ம வீட்டில் ஆல்ரெடி இருந்து கொண்டே இருக்கக்கூடியது தாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாணயம், உங்களுக்கு தங்க ஆபரணங்கள்லாம் சேரணும் அப்படின்னா தங்க நகைகள், வெள்ளி நாணயங்கள் எது உங்ககிட்ட இருக்குதோ அதை வச்சு பயன்படுத்திக்கோங்க. எதுவுமே இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, வெறும் நாணயம் அந்த விரலி மஞ்சள் மட்டும் இருந்தாலே போதும். இந்த மஞ்சளே உங்களுக்கு தங்கத்திற்கு சமமானது. அப்போ உங்களுக்கு பணம், தங்கம், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.